செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்கு இன்னைக்கு உயிரோட இருக்காரா இல்லையானே தெரியல. அவரை திமுக காரங்களே கொன்னுட்டாங்களா? வேங்கை வயல்ல மலம் கலந்த விவகாரத்துல குற்றவாளிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்படாம நேத்து மூணு பேருக்கும் முன்ஜாமீன் கிடைச்சிருக்கு. இது இப்ப மக்கள் மத்தியில எப்படி பேசு பொருளாயிருக்குன்னா, திமுகவினர் வேணும்னே அந்த இளைஞர்களை பலி கொடுத்துட்டு அரசியலுக்காக அவங்களை கைது செய்யாம விட்டுருக்காங்க. இது வேற ஜாதிகாரன் செஞ்சிருந்தான்னா இவ்வளவு சீக்கிரம் ஜாமீன் கிடைச்சிருக்குமா? டாஸ்மாக்கு வரக்கூடிய சரக்குல கணக்கில் காட்டப்படாத சரக்குகள் விற்பனையின் மூலமா மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு. ஆனா இதை எதையுமே வெளியில காமிச்சிக்காம அதிமுக தொடர்பா மட்டும் விவாதம் செய்யுங்கன்னு பெண் நிறுவனம் தான் தமிழ்நாட்டு ஊடகங்களை மும்மொழி கொள்கையில ஸ்டாலின் அடிச்ச அந்தர் பல்டி இன்னைக்கு நம்மளோட எம்பிக்கள் எல்லாம் அசிங்கப்பட்டு அம்மனமா பாராளுமன்றத்துல நிக்கிறாங்க. எதுக்கெடுத்தாலும் பல்டி அடிக்கக்கூடிய ஒரு பெரிய பல்டி பைல்வானாவும் விளம்பர பிரியனாவும் தான் ஸ்டாலின். இப்ப அடுத்த கட்ட பட்சமா இன்ப நிதியை மாணவர் அணி செயலாளர் பொறுப்புக்கு கொண்டாடுறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறதும் நடக்குது. திமுகவோட மாணவர் அணி செயலாளரா இன்ப நிதி. உலக தமிழர்களுக்கு வணக்கம். நிறைய செய்திகள் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பேச போறோம். முதல்ல எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பின்னாடி நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஒரு ஒரு கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்குறேன். செந்தில் பாலாஜியோட தம்பி கிட்டத்தட்ட ரெண்டு வருடமா தலைமறைவாக இருக்கார். இப்போ பேச்சு எப்படி தெரியுங்களா ஆயிடுச்சு, அவனெல்லாம் போட்டு தள்ளியிருப்பாங்க, என்ன மட்டுமா வச்சிருக்க போறாங்க, செந்தில் பாலாஜி தம்பியெல்லாம் எப்பயோ போட்டிருப்பாங்க, திமுக காரங்கனாலே இப்படிதான் தேவைன்னா வச்சுக்குவாங்க, தேவையில்லைன்னா போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு. இப்போ அதுக்கு தக்கன தானே நடக்கக்கூடிய சம்பவங்களும் நடக்குது. செந்தில் பாலாஜி ஊழல் வழக்கில் ஒன்றரை வருஷம் உள்ள இருந்தார். அவரோட தம்பி அசோக் தலைமறைவு. தமிழ்நாடு போலீஸால பிடிக்க முடியாதா? ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான போலீஸாச்சே, ரொம்ப சுலபமா பிடிச்சிருப்பாங்களே, ஏன் பிடிக்கல அப்படிங்கிற கேள்வி மக்கள்கிட்ட எழுது. அது ஆளுங்கட்சி செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு திமுகவுக்கே ஓனர் மாதிரி இருக்காரு, அவரோட தம்பியை பிடிச்சிட முடியுமா அப்படின்னு அந்த காலகட்டத்தில் நாம எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். இப்போ அவன் உயிரோட இருக்கானானே தெரியலையே. ஏன்னா செந்தில் பாலாஜி இப்போ வெளியில வந்து மறுபடியும் அமைச்சராக கோல் வச்சு மறுபடியும் பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கிறத வாங்கி இப்போ பிளாக்ல சரக்கெல்லாம் விற்று அது ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் போயிருக்கு. அதை நம்ம விரிவாக பேசுவோம். ஆனால் இது நாள் வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு தன்னோட தம்பி மேலே அக்கறை இருக்கா இல்லையா? காணா போனானே, உயிரோட இருக்கானா, செத்துட்டானா, வேணா போட்டு தள்ளிட்டானா, ஏதாவது செந்தில் பாலாஜி எங்கேயாவது பேசி பார்த்துறீங்களா? இல்லை அவர் குடும்பம் சார்ந்தவர்கள் பேசிதான் பார்த்துறீங்களா? செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்கை போட்டு தள்ளிட்டான்னு இப்போ பப்ளிக்ல பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அதெல்லாம் போட்டு தள்ளியிருப்பாங்கப்பா அப்படின்னு.
சீரியஸா இது நம்ம கூட இந்த டாட்டை யோசிக்கல, டீ கடையில் பேசிக்கிறாங்க. செந்தில் பாலாஜி இந்த ஊழல் விவகாரம் டாஸ்மார்க் ஆஃபீஸ் வரைக்கும் ரெய்டு நடக்குது, இவ்வளவு சலசலப்பு நடக்குது, செந்தில் பாலாஜி ஒன்றும் சவுண்டே காணுமேப்பா, போன மேட்டர்லேயே எப்படி விட்டாங்க bjp, இப்போ மறுபடியும் வந்திருக்காங்களே. அதாவது செந்தில் பாலாஜி தம்பியை பிடிச்சிருந்தா ஏதாவது உண்மை வாங்கியிருக்கலாம், அவனெல்லாம் போட்டு தள்ளியிருப்பாங்க, அதனால தான் அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜி ஏன் ஒரு ஆட்கொணர்வு மனு போடலாம்ல, தம்பியை காணும்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல, தம்பி மேலே அக்கறையே இல்லையா செந்தில் பாலாஜிக்கு? அப்போ இந்த மக்கள் பேசுறது நமக்கு ச உண்மையோ அப்படிங்கிற சந்தேகம் எழுதா இல்லையா? ராமஜெயம் வழக்கு மாதிரி செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்கோட வழக்கும் கூட முடிக்கப்படலாம். ராமஜெயமாவது கொலை செய்யப்பட்டார், உடலாவது கிடைச்சிது, செந்தில் பாலாஜிக்கு அது தம்பிக்கு அதுவாவது கிடைக்குமா அப்படின்னு தெரியல. அப்படி இல்லைன்னா எங்கேயாவது தப்பிச்சு ஓடிட்டான், என் தம்பி புறமுதுகிட்டு ஓடிட்டான், போலீஸுக்கு பயந்து ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு ஏதாவது ஒப்புதல் வாக்கு மூலமாவது ஒரு கொடுக்கணும், அதுவும் இல்லை. ஒரு ஆட்கொணர்வு மனுவாவது போடலாம், அதுவும் இல்லை. அப்போ நம்ம டீ கடையில் பேசுகிற மாதிரி தான் சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. இதோட இந்த விஷயம் இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து பார்க்கப்பட வேண்டியது வேங்கை வயல் விவகாரம். வேங்கை வயல் விவகாரத்தில் மூணு பேர் குற்றவாளிகள் அப்படின்னு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுச்சு. நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க, எஃப்ஐஆர் இல்லை, சார்ஜ் ஷீட்டே ஃபைல் ஆயிடுச்சு, வந்தான் குற்றவாளின்னு விசாரணை அறிக்கையே கொடுத்தாச்சு. இந்த மூணு பேரோட வீடியோக்கள் எல்லாமே, பேட்டிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த செய்தி சேனல்கள் எல்லாம் வந்திருந்தது. ஆனந்த விகடனா ஜூனியர் விகடன் அவங்கெல்லாம் பேட்டி எடுத்துகிட்டு வந்துலாம் ஒளி அவங்க நியூஸில் போட்டிருந்தாங்க பேப்பரில். அது எப்படி ஒரு பத்திரிகையாளனுக்கு அவனு இருக்கிற இடம் தெரியுது, தமிழ்நாடு போலீஸுக்கு தெரியலையா? அப்போ திட்டமிட்டு அவனை பிடிக்கக்கூடாதுன்னு விட்டுறீங்களா? இன்னைக்கு எப்படிங்க அவனுக்கு நேற்று ஜாமீன் கிடைச்சிருச்சுங்க, எல்லாருக்கும் முன்ஜாமீன். இந்த விவகாரத்தை நம்ம ரெண்டா பிரித்து பார்ப்போம். அந்த பசங்க தான் குற்றவாளின்னு நான் திணிக்க வரல. இப்போ ஏன்னா ஒரு தரப்பு அந்த பசங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லுது, இன்னொரு தரப்பு அவங்க தான் குற்றவாளின்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு தரப்புல இருந்துமே இதை அணுகுவோம். அதாவது இப்போ அந்த பசங்க தான் குற்றவாளின்னு அரசு தரப்பு சொல்லுது, அவனுங்களை பிடிச்சிருக்கணும்ல அரசு. அவனுங்க தான் உண்மையான குற்றவாளின்னா அவர்களை பிடிக்கிறதுல அரசாங்கத்தால் முடியாதா? முன்ஜாமீன்லாம் போடுறானுங்க, பிபி எதிர்த்து இருந்தால் முன்ஜாமீன் கிடைச்சிருக்குமா? இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான கேஸில் முன்ஜாமீன் கிடைக்குமா? எங்கேயுமே கிடைக்காது. அரசு வழக்கறிஞர் இதை கடுமையாக எதிர்த்திருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவனுக்கு பெயில் கிடைக்காது. சாதாரணமாக இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளில் இந்த பிசிஆர் வழக்கெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, ஒருத்தன் அவன் சாதி பேரை சொல்லி திட்டினானா திட்டலையான்லாம் கிடையாது. இதில் நிறையா பொய் வழக்குகள் போடப்படுது அப்படிங்கிறது வேற விஷயம். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்ஜாமீன் கிடையாது. போய் டைரக்ஷன் வாங்கிட்டு வரணும் ஹைகோர்ட்டில், அதுக்கப்புறம் தான் அதுக்கே அவனை அலைய விட்டு சிரிப்பாக சிரித்து அவன் வாழ்க்கையே அழிஞ்சு பொய் வழக்குகளுக்கே அந்த அழைச்சி அலையிறான். இவனுங்க தண்ணியில மலம் கலந்துருக்கானுங்க, எப்படிங்க முன்ஜாமீன் கிடைக்குது? அப்போ வேற அக்யூஸ்ட் கிடைக்கல, அதனால இவனுங்களை பிடிச்சி பேசி நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம், அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டோம், அது மாதிரி பிபியும் வந்து முன்ஜாமீன் எல்லாம் எதுக்க மாட்டாரு அப்படின்னு ஏதாவது அண்டர் டீலிங் பண்ணி முடிச்சுக்கிட்டாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இங்கே எழுதா இல்லையா? சீரியஸாக சொல்லு.
இந்த சந்தேகம் அப்படிங்கிறது வலுவாயிருக்கு. இந்த வேங்கை விவகாரத்தில் திமுக நாடகம் ஆடிருச்சோ, இவர்கள் போலி குற்றவாளிகளோ, போலி குற்றவாளிகளை அந்த சம்பந்தப்பட்ட சமுதாயத்துக்காரனே காமிச்சு பெரிய ஜாதி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லாத அளவுக்கு நாம முடிச்சு விட்டு நம்ம பொழப்பாப்போம். திருமாவளவன் தான் நம்ம கூட தானே இருக்காப்புல, தம்பி உட்காருப்பா இன்னொரு ரெண்டு சீட்டு சேர்த்து தரேன் அப்படின்னா வாயை திறக்க மாட்டார்ல, அது மாதிரி ஆளுங்களை வச்சு வேலையை முடிச்சுக்கோன்னு ஒரு நாடகம் நடத்திட்டாங்களோ அப்படிங்கிறதான் தோணுது. மறுபக்கம் இவர்களை தவிர இவர்கள் தவிர வேறு சாதியினர் குற்றவாளிகளா இருந்தா இந்நேரம் அதுல பிசிஆர் வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகள் பாஞ்சிருக்கும். ஜென்மத்துக்கும் அவன் வெளியில வந்துட முடியுமா? முன்ஜாமீன்கிறதெல்லாம் அப்புறங்க. அவன் கைது செய்யப்படாம இருப்பானா? கைது செய்யப்பட்டிருப்பான், வழக்கு நடக்கும், அவன் கண்டிப்பா நிரூபிக்கப்பட்டா, அவன் குற்றம் நிரூபிக்கவே படலைனாலும் சரி அவ்வளவு சீக்கிரம் வெளியில வந்துட முடியுமா என்னமா? வழக்கு அக்யூட்டால் ஆகிற வரைக்கும் அவனை உள்ளதான் வச்சிருப்பான், அவனுக்கு ஜாமீன் கிடைக்காது. ஏன் அப்படி நடக்கல அப்படின்னா, இது பிற சமூகத்தினர் செஞ்சிருக்காங்கன்னு காட்டி அந்த செய்த யாரோ ஒரு சமூகம் அப்படின்னு வச்சுக்கோ, அவர்களோட வாக்கு நமக்கு வராம போயிடும் அப்படின்னு திமுக இதுல நாடகம் ஆடுது அப்படின்னு தான் நம்மளால ரொம்ப டீப்பா பார்க்க முடியுது. சீரியஸாவே சொல்றேன், நான்லாம் இந்த இதுல பட்டு உணர்ந்தவன். இந்த பிசிஆர் சம்பந்தப்பட்ட வழக்குகள்லாம் என் மேலேயும் கூட பாய்ச்சப்பட்டுச்சு, அதில் நாம விடுதலை ஆயிட்டோம், அதை பத்தி நாம பேச வேண்டியதில்லை. இது மாதிரி நிறைய நடக்குது. ஆனா இந்த விவகாரத்துல அந்த பசங்க ஏன் அப்பாவிகளா இருக்கக்கூடாது, அண்டர் டீலிங் நடத்தி இதை முடிச்சிருக்க கூடாது, வெங்கை விவகாரத்துல தி திமுக இன்னும் தீர்வு காணல அப்படின்னு அந்த எஸ்சி கம்யூனிட்டின்னு சொல்றாங்க. இல்லை, நான் சத்தியமா நான் அந்த அர்த்தத்துல சொல்ல, நான் இந்த எஸ்சி கம்யூனிட்டி அப்படின்னு சொன்னாலே ஷெட்யூல் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆதி தமிழர்களுடைய அந்த பார்வை அப்படிங்கிறத நான் சொல்றேன். எஸ்சி கம்யூனிட்டின்னு சொன்னா ஷெட்யூல்டு கம்யூனிட்டின்னு சொல்லாதீங்க. நீங்க தான் சீனியர் கம்யூனிட்டி தமிழ்நாட்டுக்கு, ஆதி குடிகள், சீனியர் கம்யூனிட்டி, ஸ்பெஷல் கம்யூனிட்டி, தமிழ்நாட்டுக்கே நாங்கள் தாண்டா அடையாளம், ஸ்பெஷல் கம்யூனிட்டி, சுப்பீரியர் கம்யூனிட்டி, நாங்கள் தாண்டா பெரிய கம்யூனிட்டி, இப்படி சொல்லுங்க, அதுதான் பெருமையா இருக்கும். உண்மையிலேயே அவ அவங்க தான் ஆதிக்குடிகள். திருமாவளவன் மாதிரி ஆட்களை தலைவனா நம்பி பாவம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு மலம் கலந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுல முக்கியமான குற்றவாளிகள் கைது செய்யப்படுவானான்னு பார்த்தா இந்த மூணு பசங்களை கொண்டாந்துருக்கீங்க. சரி, இந்த மூணு பசங்க தான் கலந்தானுங்கன்னா இவன் ஒரு நாள் கூட சிறைக்கு போகாம வெளியில வரான்னா அதை குடிச்சவனோட மனநிலை என்னவா இருக்கும்? தான் ஜாதிகாரனே கலந்துருக்கட்டுங்க அரசு சொல்ற மாதிரி, இவன் ஒரு நாள் கூட சிறை வைக்கப்படலை அப்படின்னா அந்த தண்ணி குடிச்சவனோட மனநிலை என்னவா இருக்கும்? அப்ப எவன் வேணாலும் எங்க வேணாலும் கலந்துட்டு போயிட்டு முன்ஜாமீன் எடுத்துடலாமாங்கிற ஒரு கடுப்பு வருதா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. இதுலயும் திமுகவோட வாக்கு வங்கி அரசியல் இரட்டை வேடம் அப்படிங்கிறத சம்பந்தப்பட்ட சமூக மக்கள் தான் உணரணும். சத்தியமா சொல்றேன், நீங்க திமுக கூட நம்பிட்டு போங்க, திருமாவளவன் மாதிரியான நபர்களெல்லாம் நம்புனீங்கன்னா எந்த ஜென்மத்திலையும் மலம் கலந்த தண்ணி குடித்ததற்கு நீதி கிடைக்காது. அது ஒரு விஷயம். அடுத்து டாஸ்மார்க் ஊழல்.
இப்போ டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா தனிப்பெட்டி அப்படின்னு ஒரு கதை தனியாக ஓடிட்டு இருக்கு. லோடு இறக்கும் போதே பத்து பெட்டி தனியாக இறக்கிடுவாங்க. இப்போ எப்படி அப்படின்னாக்கா, இப்போ அரசு வந்து இப்போ நூற்றி நாற்பது ரூபா சரக்கு குடிக்கிற ஏழை குடிமகன் தான் ஜாஸ்தி, நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் அது வாங்க மாட்டேன், அதுக்காக நான் யோக்கியன்லாம் சொல்ல வரல, நம்ம அந்த பிராண்டு வாங்குறதில்ல. நூற்றி நாற்பத்தஞ்சுங்களா, இது குடிக்கிறவன் தான் அதிகம். இதில் வந்து இப்போ அரசோட கொள்முதல் விலை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா உள்ளே தான் இருக்கும். முப்பது ரூபாய்க்கு வாங்கி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு அரசு விற்று அதில் வரி கிரியெல்லாம் போட்டு லாபம் பார்க்கும். இப்போ அரசாங்கத்துக்கே போகாமல் நேரடியாக இவங்களே பர்ச்சேஸ் பண்ணி டாஸ்மார்க் மூலமாக விற்றுட்டு அந்த பில்லை தனியாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற பெரும் குற்றச்சாட்டு இப்போ தமிழகம் முழுக்க வந்திருக்கு. இதில் தான் டாஸ்மார்க் ஸ்கேம் அப்படிங்கிறது பெரிய ஸ்கேமாக நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இதை புலன் விசாரணை பண்ணால் டூ ஜியை விட பெரிய ஸ்கேமாக போவோம். தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கோடி கடன் இருந்து இந்த கடங்காரனாக்கின திராவிட மாடல் இந்த மாதிரி டாஸ்மார்க் வருமானத்தையும் வாக்கியரிசியை குறுக்கு வழியில போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறதால கடன் ஒரு பக்கம் பெருகுது. ஒரு லட்சம் கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு. கரூர் கம்பெனி இன்னமும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கிறத வாங்கிக்கிட்டு தான் இருக்கானுங்க, வாக்கியரிசி போட்டு தின்னுட்டு தான் இருக்கானுங்க. அவன் புள்ள பொண்டாட்டிலாம் நல்லா தான் இருக்கு, தான் உண்மை. இதை இப்ப மத்திய அரசு கையில் எடுத்திருக்கு. உடனே ஐயோ மும்மொழி கொள்கை இந்தி திணிப்பு இவனுங்க இப்படி கிளம்பிட்டானுங்க. நாடகம் போட்டே பழக்கப்பட்டவங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே பிஎம்சி திட்டத்துல மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏத்துக்கிறோன்னு போய் கையெழுத்து போட்ட அதே திராவிட மாடல் வாய் தான் இப்போ மும்மொழி கொள்கையை உயர்த்தி பேசுது. இங்கே பிரச்சனை என்ன தெரியுங்களா? இந்த டாஸ்மார்க் ஸ்கேம் நடக்குது பார்த்தீங்களா? டிஆர் பாலுவுக்கு சொந்தமான கம்பெனியில பர்ச்சேஸ் பண்றதை குறைச்சிட்டாங்கன்னு செந்தில் பாலாஜியை போட்டு கொடுத்ததே டிஆர் பாலு தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் அடுத்தடுத்து கத்திரிக்காய் முத்தனா கடைக்கு வந்து தானே ஆகும், வெளியில வந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. செந்தில் பாலாஜி இந்த முறை சிறை செல்வார். அவரோட தம்பி இருக்காரா இல்லையான்னு தெரியல. இருந்தா பிதுக்கப்படுவார், இல்லாட்டி எங்கே ஆனார் என்ன போனார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இப்ப மூணு தலைமுறைக்கு முட்டு கொடுத்து முந்நூறு ரூபாய்க்கு வக்கு இல்லாம இன்னும் இரநூறு ரூபா தான் வாங்கிட்டு இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க. இப்ப அடுத்து இன்பநிதி வந்திருக்கார், வர போறார். அதாவது இந்த மாணவர் அணி தலைவர் பொறுப்பு அப்படிங்கிறதுலேருந்து நம்ம ராஜீவ் காந்தி இருக்காப்ல, நாம் தமிழர்லேருந்து பஞ்சம் பொழைக்க திமுகவுக்கு போன ராஜீவ் காந்தியை இப்போ செயலாளராக மாற்றிருக்காங்க. தலைமை பொறுப்புக்கு அந்த இடத்துக்கு மாணவர் அணி பொறுப்புக்கு இன்பநிதியை கொண்டு வர்றதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது அப்படிங்கிற செய்திகள் நமக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பதினொன்றாம் வகுப்பு மாணவனை வெட்டுறாங்க, ஏகப்பட்ட கொலை கொள்ளை கஞ்சா கற்பழிப்புன்னு நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அதிமுகவோட முத்திரம் குடிக்கிறது தான் முக்கிய வேலை அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள்.
என்ன செய்தி போடணும்? எவ்வளவு பிரச்சனை நடக்குது. நேத்தி வந்து வைத்தியலிங்கத்தை போய் சசிகலா பார்த்தார், டிடிவி பார்த்தார், இனியும் அதிமுக இணைப்பு சாத்தியமா? இப்படி ஒரு ஊடக பொழப்பு பொழைக்கிறதுக்கு ஆர் எஸ் பாரதி சொன்ன அந்த பொழப்பை பொழைக்கலாண்டா நீங்க. அப்படி பெண்ணுருவத்துல காசு வாங்கி தான் நீங்க சோறு திங்கணும்னா ஆர் எஸ் பாரதி சொல்ற பொழப்பை பார்த்துட்டு சந்தோஷமா சாப்பிட்டுட்டு வாழுங்க. இப்படி ஒரு பொழப்பு பொழைக்காதீங்கடா. ஜனநாயகத்தோட நாலாவது தூண் உங்களை சொல்றதுக்கு கூச்சமா இருக்கலாம் கிடையாது, அதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லாத தற்கூரிகள் நீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். தொடர்ந்து இனிமே நம்ம வீடியோக்களை பார்க்கலாம்.